ஜெயலலிதா அவர்கள் சிவாஜியோட ஒரு சூப்பர் ஹிட் படத்தில் நடிக்க மறுத்திருக்காங்க. இது எதற்காக நடிக்க மறுத்தாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஜெயலலிதா அம்மாவை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய படங்களில் இன்று வரை பார்த்து ரசிப்பதற்கு ஏற்ற வகையில் எத்தனையோ படங்கள் இருக்குது. ஆனால் அவற்றில் ஒரு சில படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும். அதைத்தான் மெருகேற்றி டிஜிட்டல் பிரிண்டாக வெளியிடுவாங்க. அப்படிப்பட்ட படங்களில் கர்ணன், வசந்த மாளிகை என இரண்டும் மீண்டும் திரைக்கு வந்து சக்கை போடு போட்டுச்சு. அதில் ஒன்று தான் வசந்த மாளிகை. எப்போவுமே ஓல்ட் is gold தான். சிவாஜியோட தத்ரூபமான நடிப்பு பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். எந்த கதாபாத்திரத்தில் நடித்தாலும் அதில் 100% பொருந்தி போயிடுவார். இந்த படங்களை தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. அப்படி ஒரு படம் தான் வசந்த மாளிகை. இது வசூல்ல சக்க போடு போட்டுச்சு. அந்த கால இளைஞர்களுக்கு இதுதான் காதல் காவியமான படமா இருந்தது. சிவாஜி மற்றும் வாணிஸ்ரீ காம்போவும் ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த படம் முதல்ல தெலுங்கு பதிப்பா வந்தது. நாகேஸ்வர ராவ், வாணிஸ்ரீ நடித்து பிரேம நகர் என்ற பெயர்ல டி ராமநாயுடு தயாரிப்புல வெளியாச்சு. அதன் வெற்றியை தொடர்ந்து தமிழ்ல அவரே தயாரித்து வெளியிட்டாரு. இந்த படத்தை தெலுங்குல இயக்கிய KS Prakash ராவே தமிழ்லையும் இயக்கினாரு. சிவாஜி வாணிஸ்ரீ காம்போவுடன் பாலாஜி, மேஜர் சுந்தரராஜன், நாகேஷ், ரங்காராவ், ஸ்ரீகாந்த், செந்தாமரை உட்பட பலர் நடிச்சிருக்காங்க. வழக்கமா ஸ்ரீதர் படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றும் வின்சென்ட் தான் இந்த படத்திற்கு பணியாற்றியிருக்காரு. KV Mahadevan இசையமைச்சிருக்காரு. ஒரு கிண்ணத்தை ஏந்துகிறேன், குடிமகனே, மயக்கம் என்ன, இரண்டு மனம் வேண்டும், யாருக்காக, கலைமகள் என எல்லா பாடல்களுமே நச் ராகங்கள். கவியரசர் கண்ணதாசன் எழுதியவை. இந்த படத்திற்காக உருவான கண்ணாடி மாளிகை செட்டை ரசிகர்கள் மிகவும் ரசித்தாங்க. படத்துல முதல்ல கதாநாயகியாக ஜெயலலிதா தான் நடிப்பதாக இருந்தாராம். அந்த நேரத்துல அவங்களுடைய தாய் சத்யா காலமாயிட்டாங்க. அதனால அவங்களால நடிக்க முடியாமல் போயிடுச்சு. இந்த படம் 1972 வெளியாச்சு. 271 நாட்களை கடந்து ஓடியது. இலங்கையில ஒரு வருடத்திற்கும் மேலாக ஓடியதாம். இந்த படத்துல முதல்ல ஹீரோ கிளைமேக்ஸ்ல இறந்து விடுவது போல வைத்திருந்தார்களாம். அதற்கு பிறகு உயிர் பிழைப்பது போல மாற்றிட்டாங்களாம். இந்த காரணத்துக்காக தான் ஜெயலலிதா அவர்கள் இந்த படத்துல நடிக்கலையாம். உங்களுக்கு சிவாஜி கணேசன் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் இணைந்து நடித்த படம் தெரியும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு தெரியுது அப்படின்றத பார்ப்போம். இது போன்ற பழைய கால படங்கள் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி.